ஜித்தாய்ரிலா பண் வீடியோ நான் கமெண்ட் மலி ஷேர் மல வீடியோ கண்டி தான் வீடியோ தூதித்தார்த்து கலின ಕಲಲಂ ಗರ್ತಿಂಡ ಚೀನಿತ ವೀಡಿಯೊ ಡು ಕಲಲಂ ದ ಕೈತ ದ ರೆಸಿಪಿ ನಿಗ ಲೊಟ್ಟಿಗೆ ಶೇರ್ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆ ವೀಡಿಯೊನ್ ಕಂಟಿನ್ಯೂ ತೊಲ್ಲೆ ಐನತ್ ವೀಡಿಯೊನ್ ಶೇರ್ ಲ ಮಲ್ತೊ ಪಂದ ವೀಡಿಯೊನ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಲ್ತೊ ಬೈತೆ ಕೋಡೆ ಅಂಕುಲೋ ಕಲಲಂ ಗರ್ಪರೆ ಪೋತಿನ ವೀಡಿಯೊನ್ ಶೇರ್ ಮಲ್ದೆ ಅನ್ನ ಅಪ್ಲೋಡ್ ಮಲ್ದೆ ಏರಾಂಡ ತೂತು ಜರಂದ ಅಂಡ ಐನಿ ಆ ವೀಡಿಯೊನ್ ತೊಲ್ಲೆ ಅಂಕುಲ ಕಲಲಂ ಗರ್ಪರೆ ಏರಿ ರಿಪ್ರ ಪೋತಿನಿ ಏತ್ ಕಲಲಂ ತಿಕ್ಕ ದಂಡೆ ಪಂದ ಅಂಚಾ ಕಲಲಂ ತೊಲ್ಲೆ ಮಣ್ಣದ ಚಮಿತ್

ಶೋ ಕುಡ್ದಿಕ್ಕೈತೆ ಛ ಮಣ್ಣು ಪೂರ ಗೆತ್ತದ ಬುಲ್ದು ಬುಲ್ದ ಆಡು ಆಯ್ತು ಬಕ್ಕ ನಮ್ಮ ಉಡೇತಡ ಮತ್ತೆ ಓಡ್ಗೆತ್ತಂದ ಅಣ್ಣ ಮಣ್ಣು ಪುರತ ಆಗುಚಿ ಜಿಂಡಾ ನರಕ್ಕೆ ಹಾಕೊಂಡು ಪೂರ ಎಣ್ಣೆ ಏನೈತೆ ಕ್ಲೀನ್ ಮಲ್ತಾನ ಅವರ ಚುಲ್ದು ಬುಲ್ದ ಮಲ್ಪ ಕ್ಲೀನ್ ಮಲ್ತದಕ್ಕೆ ನೀರು ಪಾಡು ಉಂಡೆ நே கைட்டு ஜப்பர் இல்லை இச்சின் கத்தீடு ஆக்கொண்டு சாக்கு ஆக்கிண்டு ஏன்னு கைத்தே ஜத்தி நின்மித்துலேஜ் தந்து அது கத்திடிச்சூரு கட்டு மல்து கைட்டு ஜப்பணு ஓடு ஆத்துண்ட் பூரா ஜத்தேக்கி பட் நாலே பாடலு கம்ம நம்ம ஷோக்கப்பு நான் எர்டு ஜப்பர பாக்கிண்டு பூரா ஜத்தாத்து இத்தாத்த உண்டு சுக்க மல் தட சூர் ஹாக்கணும் பந்து ஏன்னித்தூரு கசி கசி மல்து அதுக்கண்ட் கப்ப ரொட்டிக்கு தின்றி ಒಂಜಿ ಗಡಿ ತಾರಾಯಿ ಪಾಡ್ದೆ ಐನಾಜ್ಜಿ ಬ್ಯಾಡ್ಗಿ ಮುಂಚಿ ಪಾಡ್ದೆನ್ ಪೊದ್ದಿನ ಮುಂಚಂದು ಬಕ್ ಒಂದ್ ಅರ್ಧ ಚಮಚದತ್ ಮಂಜುಲು ಒಂಚೂರು ಮಂಜುಳು ಜಾಸ್ತಿ ದಾಯಕ್ ಪಂಡ ಲಾಂಬು ಅಂತೆ ನಂಜಿಗೆ ಅಂಚದ ಓಮ ಮೆತ್ತಲ್ಲ ಪಾಡೊಂದುಲ್ಲೆ ಬೊಕ್ಕ ಕೊತ್ತಂಬರಿ ಒಂಜರೆ ಚಮಚದತ್ತು ಅರ್ಧ ಚಮಚದ ಜೀರಿಗೆ ಒಂಜಿ ಚೂರ್ ಕಾಲು ಚಮಚದ ಕಮ್ಮಿ ಓಮ ಬೊಕ್ಕ ಒಂದ್ ಮೆತ್ತೆ ಬೊಕ್ಕ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಓಮ ಮೆತ್ತೆ ದಾಯಕ್ ಬಾಡ ಮಂಜುಳು ಜಾಸ್ತಿ ದಾಯಕ್ ಪಂಡ ಲಾಂಬು ಅಂತೆ ನಂಜಿ பண்ணி ஐக்கோஸ்கோமா மெத்த மஞ்சோல் பாடு புளிடு கடைனா ஜி புளி நீர் மைப்புவே அஞ்சது இத்து சாமான் மிக்சி ஜார் கடைவே கடவே கடை தட பஸ் ருச்சி வைது அண்ட் ஐத்த கத்தல ஒம்பத்த ஜர்த்த பூரா லேட் அண்ட் அஞ்சது மிக மிக ஜார் பாடண்டே கல்டு பாட் கடை திக்குமல் ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஆத்தே அண்ட இனே நான் கோத்தின கத்தே ஒன்று வர்த்தான கரெண்ட்ல தைரிய இப்பச்சிவா கல்லு பாடு கடைனாக தோஜி ஜீர பங்காப்பிண்டு அக்க மல்பரை பந்து மிஸி பார்த்து மலுத்தொந்துள்ளே நெக்ஸ்ட் நான் சண்ண மது கடைக தாரை ஜாஸ்தி தாய் பாட் குத்துனேன் ஆ பன்பின் அந்த லாம்பு இச்சது அந்த தோஜாய்த்து தும்பே தாரை ஜாஸ்தி பாட் தீன் இங்கே கப்பா ரொட்டி அந்த மலு கைப்பூ மோக்காண்ட கப்பா ரொட்டி அஞ்சாது அந்த கப்பா ரொட்டி முற்க ரச போடத்தை தப்ப தப்பே அஞ்சது தாரை அஞ்சு ஜாஸ்தி பாட் அரேப் ரெடி ஆடு நான் சூரு ஒர்க்னே பாடுது மலிப்பேன் அது நீரு பிற கட்டு மலத்து கொஞ்சம் டொமேட்டோ பாடுது ஒரு புளில நீர் பாடுதி தெப்பிச்சி புளி நீர் பாடுற இக்கெக்ஸ்டு ஒர்க்க கொஞ்சம் தோப்பு தீ தக எண்ணெயை பாடுண்டே எண்ணெய தாரது எண்ணெய் எண்ணெய பெச்சாடு பெச்சா தின சேப்பாடுவேன்

ஒரு புளி நீர்ம கொண்டு சரி அது அது ஒரு வெயில் பஸ்

സി തലക്ക മസ് തെളിവരെ വലിയ ഉപ്പുസൂട്ട് നമ്മൾ പാടുന്നെക് മാ ഉപ്പുഗൻ ചെക്ക് മാഡ് പാടുന്ന ചൂർ ഉപ്പു കൂടണ്ട് അഞ്ചത് പാടുണ്ട് കിബറ കൂടെ ප సමరంచ చూරත ත නී නිക මස් තිදන කළ ත ല තික ് ති ూහ ක් තද సරී ද్ හ ති තුെ ති රട රී ති డ நெக் பட்டாட்டை பார்த்துர்லி சின்ன தௌத்தை பார்த்துர்ல பெஜ்காய் துட்டுல பாடுவீர் லாம்புனு அவ்வளவு லாய் கப்பச்சி சப்பரேட் அது பிதேதை பாடனு பிடிச்சி ாலி லாம்பு மல்ப்புக பந்துட மோக்காப்பில நவீன உட கத்த லஞ்சனே கத்தல டாயு ஒே மஸ்தோ தப்ப தப்ப மலு தூவலு மப்பா ரி சரி கொஞ்சம் தப்பா இண்ட் ஓ கை பூ ரெட் லாம்பு பண்டனேயா கம்மனை கைப்பட சுமாரி மயக்காணந்து கைப்புகு கைப்பா ருச்சி கைப்பதி கதி பரந்த ரெண்டு நிமிஷம்லோ ஃபேம கதவ சரி இட்டு ಬೇಯೋಡತ್ತೆ ಲನ್ ಚೂರ್ ಪುಡ್ತು ಪಕ್ಕ ಬೇಯ್ಪುಡು ಆಂಡಲ ಚಾ ಲಾಗಲ್ಲ ಇಷ್ಟ ಶೇರ್ ಮಲ್ಪರ ಮಾತ್ರ ಮದ್ ಪುಡ್ ಚಾವೆಂದ್ ಪುರಂತೆ ರ್ಯಾರ ತಿಕ್ಕುನ ಮಾ ತಿಕ್ಕೂಚಿ ಹಳ್ಳಿ ಲಡ್ ಮಾತ್ರ ಅವಲ್ಲ ಈ ಟೈಮ್ ಮಾತ್ರ ತಿಕ್ಕೊಂಡು ವರ್ಷ ಇಡೀ ತಿಕ್ಕುಜಿ ಅಂಚದ ವಿಡನ್ನು ಶೇರ್ ಮಲ್ಪ ಗೊತ್ತಿನಾಗಲ್ಲ ಗೊತ್ತ ಇತ್ತೆ ಸರಿ ಕುದಿ ಬರೊಂದುಂಡು ிிண்ட நான மத்தி செ மத்தண்டு అంచె ఉంది ని కలిగి ఇష్ట అండా లైక్ మళ్ళీ మాత్రం అదే పొడ్చి అంచెనే సబ్స్క్రైబ్ మల్పందే తుల్లందబ్స్క్రైబ్ మల్పలే ఆయన వీడియోను శేర్ మి లాంబు కైపు రెడీ అతన కప్పార రొటీ ఆడే అయికోస్కర కప్ప రొటీ మల్పుగా బంద దిక్కిళ్ళు మల్పుగా బందే అప్పా రొట్టి అరి పూర కడదే తే కప్ప రొటీలే திக்கெல் மலின கப்பா ரொட்டி மஸ்த் ஷோக் ஆக்கொண்டு கப்பா ரொட்டி ரெசிப்பேர் பண்ப்பொட்டி சத்து எட் ஆப்பூஜை அந்த தாராய் அரிய பாட் உப்பு பாடுவே சா கடைவா ஜாஸ்தி படுத்து கடைத அது கப்பா ரொட்டி மல்பாரு தும்னி கடைஜா ரெண்டு தும் கடைத்தி அஞ்சபுர கடை ஊஜி கப்பா ரொட்டி காகிண்ட ಅದಗನೆ ನೀ ಕಡೆಯವನ್ನ ಅದಕ್ಕನೇ ಅನ್ನ ಮಾತ್ರ ಏಪಲ್ಲ ಉಂಡದ್ದೆ ಹೆಚ್ಚಿನ ಕಲೆಗ್ ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಆಪೂಜಿದ ಹಾಕೊಂಡ ಓಡನ ಸರಿ ಬೆಚ್ಚ ಮಲ್ಪೂಜಿರು ಫಸ್ಟ್ ಓಡ ಅದ ಬೆಚ್ಚ ಅಂದಾಗ ನಮ್ಮ ಏಪ ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಮೈತಾನ ಅವು ಓಡೋಕ್ ಪತ್ತು ಜಾಸ್ತಿ ಬಗ ಕರೆಂಟ್ ಉಂಡು ಅಂಚಾದ್ ನಮನ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಕರೆಕ್ಟ್ ಆ ಪೂಜೆ ಕೆಲವ್ಸರ್ತಿ ಎನ್ನ ಅಂಜು ಅಭಿಪ್ರಾಯ ಅಂತ ಬಂದ್ತೀನಿ ಬ ಗೊತ್ತು ಜಿಂಕ ಯಾನೇ ಹೆಚ್ಚಾದ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಮಾಲ್ತೀನ ಲಾಯ್ಕೆ ಆಪುಂಡು ಅಂಚಾದ್ ಹಿಂಗೆ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಮಲ್ಪರ ಇಷ್ಟ ಅಲ್ಲ ಏನೆಲ್ಲ ತಿಂಡಿ ಹೆಚ್ಚದು ಹೆಚ್ಚು ಮಲ್ಪಾನು ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಬೇತ ತಿಂಡಿ ಮಲ್ಪನೆ ಜಾಸ್ತಿ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಮಲ್ಪ ನಾನು ಅಂಚೊಂದು ಎರಡ್ ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಕಾಯಾಗ ಅದಕ್ಕೆ ಕಾಯ್ ತೋಚಾಗಲಿ ಅಂದ್ ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಕಾಯಿ ಅಂದಿಲ್ ಇಂಕಂಡಿ ನವಿಲ್ದ ಮಸ್ತ್ ರಾಶಿ ಇಲ್ಲ ಅಂಚಂದಕ್ಕೆ ವಯಸ್ಸವರ್ಗೋರ್ನಾಡು ವಿಡಿಯೋ ಮಲ್ಪನಾಡು ದ ಸೌಂಡ್ ಜಾಸ್ತಿ ಕೇನು ತಿಪ್ಪೊಂಡು ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ರೆಡಿ ಆಂಡ್ నేను జాస్తి సరిపో జంకలి పుణ ఉంచొట్టి ఎత్ ఉండు అంచాం కైపు తొట్టు కప్ప రొట్టి తింటు మస్తు రుచి ఆపుడు కప్ప రొట్టి లెడ్ ఆతు సాఫ్ట్ అది ఆడు నీకలే తోలి తోచే కప్ప రొట్టి అంచాత్తు అనిచిన లాబు కైపులో బారితుండ కుల్లా తిక్క దాండా ఒక ఇంచ ట్రై మూలే లాంబు మస్తు దిన దివరదాలు ఆపు చతి నీ జ అని మలపడ పింఛిన ఫుల్ ఫుల్ కప్పు ఆపుండు అని చదివేందు వీడియో ఇస్తాను లైక్ మళ్ళీ మదే పొచ్చి అంచె సబ్స్క్రైబ్ మరి పంతుంది సబ్స్క్రైబ్ మల్పలే ఆయన వీడియో షేర్ మల్పలే వీడియో నీడ మలిపే ఓకే బాయ్